ஒரு சினிமா எடுத்துப்போம் ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை ஒண்ணுறாங்க அப்படின்னே வச்சுப்போம் வில்லன் இது ரியல் கதைக்கு இந்த சினிமா கதைக்கு சம்பந்தம் இந்த சினிமாவில அப்படி நடந்து போச்சு அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு ஹீரோ வந்து டக்குன்னு போனா பண்ணிடுச்சு ஓடிடுவாரு நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா அட்ரு பிளாக் காப்பியா ஆக்க மாட்டியா

ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான் ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாறி ஓடிக்கான் அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது நெசத்துல யாரு ஹீரோ பார்க்கணும் உண்மையில யாரு ஹீரோ